பிரியாணி மசாலாவுக்கு தேவையான பொருள் எடுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் வெங்காயம் கட் பண்ணி எடுத்துருக்கேன். அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. ரெண்டு மிளகாய், பொடியாக நறுக்கின இஞ்சி, பூண்டு, இது கூட கொஞ்சமாக புதினா, கொஞ்சம் மல்லி இலை, இது கூட மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவினது, மூணு ஸ்பூன் அளவுக்கு தயிர். இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ குக்கர் சூடானது ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூட ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதும் பட்டை, கிராம்பு, ஸ்டார் பூவு ஒரு பிரியாணியில் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இது கூட நான் வெஜிடபிள் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு இப்போ சேர்த்துட்டு இதை வதக்கி விட்டுக்கோங்க ஒரு ரெண்டு நிமிஷம். இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சள் தூள், இது கூட நம்ம அரைச்ச பேஸ்ட்டையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம அரைச்ச மசாலாவையும் கொஞ்சம் பச்சை வாசனை போகிற ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா நம்ம பச்சை வாசனை போக மசாலா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ரைஸ் எடுத்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணி சூடாக ஹீட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சைடில் உள்ளதெல்லாம் எடுத்து விட்டுக்கோங்க. இப்போ நமக்கு தண்ணி நல்லா கொதிக்குதுங்க. சுடு தண்ணி ஊற்றுனதால இப்போ நம்ம ரைஸ் நான் பாஸ்மதி அரிசி முந்நூறு கிராம் எடுத்து நான் ஊற வச்சு எடுத்துருக்கேன். ஒரு பதினஞ்சு நிமிஷமாக தண்ணி வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்படி பிரியாணிக்கு மசாலா கம்மியாக சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். பிரியாணிக்கு ரொம்ப மசாலா நம்ம சேர்த்தோமாக்கும் பிரியாணி டேஸ்ட்டு போயிடும். அப்போ பிரியாணிக்கு மசாலா கம்மியாக சேர்த்து செய்யும்போது பிரியாணி நல்லா அருமையாக இருக்கும். நமக்கு மசாலா சேர்க்கும்போது அந்த பிரியாணி வாசம், மசாலா வாசம் தான் நமக்கு முன்னாடி நிற்கும். அதனால் மசாலா கம்மியாக சேர்த்து செஞ்சு பாருங்கள், சூப்பராக அந்த பிரியாணி டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. இது கொஞ்சமாக நான் லெமன் எடுத்திருக்கேன், புழிஞ்சுக்கலாம்.
நம்ம இன்றைக்கி பிரியாணிக்கு தக்காளி சேர்க்காம தான் செய்யலாம். சேர்த்துட்டு இப்போ சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ கலந்து விட்டுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கேன், கொதிக்கட்டும். உப்பு ஒரு கல் கூட தூக்கலாக இருந்தாலே உங்களுக்கு பிரியாணி இறக்கி வரும்போது சரியாக இருக்குங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பாருங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு நல்லாவே ப்ரெஷர்லாம் போயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு ரொம்பவே ஒரு அருமையான வெஜிடபிள் பிரியாணி ரெசிபி தாங்க நம்ம பார்த்துருக்கோம். ரொம்ப டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. சோறு நமக்கு குழையாமல் நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பார்த்தீங்களா? நான் சொன்ன மெத்தடில் மசாலா கம்மியாக போட்டு இந்த மாதிரி நீங்கள் பிரியாணி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. இது மாதிரி ரெசிபிஸ்லாம் வேணும்னா கமெண்டில் கேளுங்க. மறக்காமல் Devi's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.